Agananuru padal. பாலை காதலருக்காக ஏங்கும் தோழி. திணை: பாலை. துறை: பிரிவிடை வேறுபட்ட தலைமகட்குத் தோழி சொல்லியது. பாடியவர்: மாமூலனார். பாடப்பட்டவர்: தலைமகள். பனிவார் உண்கணும் பசந்த தோளும் நனி பிறர் அறியச் சாலை நாளும் கரந்தனம் உறையும் நம் பண்பு அறியார் நீடினர் மன்னோ காதலர் என நீ இவன் கையற்றனை இளை. அவரே வானவரம்பன் வெளியத்து அன்னனம் மான் நலம் தம்மொடு கொண்டலர் முனாது அருஞ் சுரக் கவலை அசைஇய கோடியர் பெரும் கல் மீமிசை இயம் எழுந்தாங்கு வீழ் பிடி கெடுத்த நெடுந் தாழ் யானை சூர் புகல் அடுக்கத்து மழை மாறு முழங்கும் பொய்யா நல் இசை மாவண் புல்லி. கவை கதிர் வரகின் யாணர்ப் பைந்தாழ் முதைச் சுவல் மூழ்கிய கான் சுடு உருவு புகை அருவித் துவலையொடு மயங்கும் பெரு வரை அத்தம் இயங்கியோரே. தோழியே! காதலர் பிரிவால் உனது பனித்துளிகள் வழியும் கண்களும் பசலை படர்ந்த தோள்களும் பிறர் அறியும்படி மெலிந்து வாடியிருக்கிறாய். உன் துயரத்தை மறைத்துக்கொண்டு நீ இருக்கும் நிலையையும் உன் மனதையும் அறியாத காதலர் இன்னும் நெடுநாட்கள் பிரிந்திருப்பது என்ன கொடுமை! நீ ஏன் இப்படி கையறு நிலையில் இருக்கிறாய்? வானவரம்பன் வெளியத்து என்னும் ஊரைப் போன்ற நம் அழகிய இளமையை அவர்களுடன் எடுத்துச் சென்றனர். அவர்கள் சென்ற வழியில் அரிய சுரத்தின் கவலையால் களைத்த கோடியர் பெரிய மலையின் உச்சியில் இசைக்கருவிகளை இசைத்தாற்போல் பெண் யானையை இழந்த நீண்ட கால்களை உடைய ஆண் யானை போர்வீரர்கள் புகலிடமான மலைப்பக்கத்தில் மழை மாறி மாறி முழங்கும். பொய்யாத நல்ல புகழையும் பெரிய கொடைத்தன்மையையும் உடைய புல்லியின் கதிர்கள் முற்றிய வரகின் விளைந்த கதிர்களையுடைய பைந்தாழ் முற்றின சுவடுகளை உடைய காட்டுத் தீயின் கரிய புகை அருவியின் துளிகளோடு கலந்து பெரிய மலையில் அவர்கள் சென்று இருப்பார்கள். தலைவி ஒருத்தி காதலன் பிரிவால் வாடி மெலிந்து போவதை தோழி பார்க்கிறாள். பனித்துளிகள் போன்ற கண்களோடும் பசலை படர்ந்த தோள்களோடும் தலைவி இருப்பதை பிறர் அறியாமல் மறைக்க முயல்கிறாள். ஆனாலும் அவளது துன்பத்தை தோழி உணர்கிறாள். வானவரம்பனின் வெளியத்தைப் போன்ற அழகும் நலமும் காதலனுடன் சென்றுவிட்டதே என வருந்துகிறாள். காதலன் சென்ற வழியில் யானைகள், மலைகள் சூழ்ந்த வறண்ட நிலப்பரப்புகள் உள்ளன. அத்தகைய காதலனை நினைத்து தலைவி வாடுவதாக தோழி கூறுகிறாள்.